Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சொர்க்கவாசல் திறப்பு நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகுண்ட ஏகாதசி பற்றிய ஒரு சில முக்கியமான தகவல்களை தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னாலே நம்ம மைண்டில் ரெண்டு விஷயம் வரும். ஒன்று திருச்சி ஸ்ரீரங்கம் சொர்க்கவாசல் திறப்பு, அடுத்து திருமலா திருப்பதி திருப்பதி சொர்க்கவாசல் திறப்பு. இந்த ரெண்டு திரு ஆலயங்களில் சொர்க்கவாசல் திறப்பு திறக்கப்படும் நேரம் குறித்த ஒரு சில முக்கியமான தகவல்கள் உங்களுக்காக. நம்ம இந்த ரெண்டு கோவில்களுடைய வைகுண்ட ஏகாதசி நேரம் குறித்த தகவல்களை நம்ம ஏற்கனவே பதிவாக பதிவு செஞ்சுருக்கோம். அந்த வீடியோக்களுடைய லிங்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். திருச்சி ஸ்ரீரங்கம் ராப்பத்து உற்சவம் ஜனவரி பத்தாம் தேதி தொடங்க உள்ளது. அன்றைய தினம்தான் வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் அதிகாலை நான்கு பதினைந்து மணிக்கு மூலஸ்தானத்தில் இருந்து புறப்படும் நம்பெருமாள் அதிகாலை ஐந்து பதினைந்து மணிக்கு சொர்க்கவாசலில், அதாவது பரமபத வாசலில் எழுந்தருள்வார். இந்த சொர்க்கவாசல் நிகழ்வு ஜனவரி பதினோராம் தேதி முதல் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை பகல் ஒரு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை பக்தர்களுக்காக திறந்திருக்கும். ஜனவரி பதினாறாம் தேதி மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் நடைபெறும். அடுத்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெற உள்ளது. ஜனவரி பத்து முதல் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை பத்து தினங்கள் பக்தர்களுக்காக வைகுண்ட துவார தரிசனம் நடைபெற உள்ளது. பத்து தினங்களும் வைகுண்ட துவார தரிசனம் வழியாக சென்று சாதாரண பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய முன்னுரிமை வழங்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஜனவரி ஒன்பதிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை ஆர்ஜித சேவைகள் ரத்து. ஜனவரி பத்தாம் தேதி தங்க தேரோட்டம், ஜனவரி பதினோராம் தேதி சக்கரஸ்நானம் சக்கரஸ்நானம் நடைபெறுகிறது. வைகுண்ட ஏகாதசி தினத்தில் சுவாமி தரிசனம் அதிகாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு நடைபெற உள்ளது என்பதனை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆன்மீக தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.